பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மையுடன் தொடர்பு கொண்டவர்கள், அவரிடமிருந்து உதவிகள் பெற்றுக் கொண்டவர்கள் என்று சொல்லி அந்த அவர்களுடைய பட்டியல் வந்து நீண்டு கொண்டே போகுது. அனுமார் வால் மாதிரி நீண்டு கொண்டே போகுது. அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சனிக்கிழமை ஒரு வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கும் கெஹல் பத்ர பத்மியோட தொடர்பு என்று சொல்லி, என்ன தொடர்பு என்று சொன்னால் கெஹல் பத்ர பத்மியிட்டிருந்து துப்பாக்கி வாங்கியிருக்கிறார். மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த இந்த வர்த்தகர் வந்து கெஹல் பத்ர பத்மியோட துப்பாக்கி வாங்கியிருக்கார். 3.5 லட்சம் ரூபாய் காசு கொடுத்து ஒரு கை துப்பாக்கி ஒன்று வாங்கியிருக்கிறார். இன்றைக்கு வந்து போலீஸ் போயிட்டு அவருடைய வீட்டை செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள அந்த துப்பாக்கி இருந்திருக்குது. அதோட அந்த துப்பாக்கிக்கு தேவையான 13 ரவைகளும் இருந்திருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து போலீஸ் கைப்பற்றியதோட அந்த வர்த்தகரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த வர்த்தகருக்கு வந்து யாரோ ஃபோன் பண்ணி கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாம். அப்போ தனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி போட்டு, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வர்த்தகர்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல்னு சொன்னால் போலீஸில் போய் சொன்னால் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். இதுதான் நார்மல் நடைமுறை. இவருக்கு வந்து போலீஸில் நம்பிக்கை இல்லை போறதுக்கு. அப்போ கெஹல் பத்திர பத்மியிட்ட போய் கதைச்சு அவர்கிட்ட இருந்து துவக்க வாங்கி இருக்கிறார். இவருக்கு வந்து அச்சுறுத்தல் விடுத்த அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேர் வந்து ரமேஷாம். எந்த ரமேஷ் என்று சொன்னால் அவருக்கு ஒரு அடமொழி ஒன்று இருக்குது. அதாவது கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையம் இருக்குதானே, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹினட்டியான என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அப்போ ஹினட்டியான ரமேஷ் இந்த பேர்ல அறியப்படுற அந்த நபர் தான் வந்து இந்த வர்த்தகருக்கு வந்து அச்சுறுத்தல் விடுத்தாராம் என்று சொல்லி இப்ப கெஹல் பத்திர பத்மிட்ட போய் துவக்க வாங்கி கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். என்னென்னு சொன்னா கெஹல் பத்திர பத்மியினுடைய அந்த செயின்ல வந்திருந்தாக்கள் ஏற்கனவே அரசியல்வாதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா திரைத்துறை நடிகைகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இதில் மிஞ்சி போயிருக்கிறது வந்து வர்த்தகர்கள் தான். ஏன்னு சொன்னா நிறைய வர்த்தகர்களுக்கு வந்து எப்படியுமே பாதாள உலக குழுவோட தொடர்பு இருக்கும். அதுலேயும் கெஹல் பத்திர பத்மியோட வந்து கட்டாயம் தொடர்பு இருக்கும். இப்போதான் ஒவ்வொன்றாக அம்பலமாகி கொண்டு வருது. எனவே இப்போ ஒரு வர்த்தகர் கைது செய்யப்பட்டிருக்கார். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று. போலீஸ் திணைக்களத்துக்குள்ள ஒரு அதிரடியான மாற்றம் ஒன்று நடந்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது போலீஸ் மா அதிபர் இருக்கார் தானே பிரியந்த வீரசூரிய அவர்கள், அவருக்கு அடுத்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பு போலீஸ் தலைமையகம் இருக்குத்தானே அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு இப்பொழுது மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கார். அவருடைய பேர் என்னன்னு சொன்னா சீனியர் டிஐஜி லலித் பத்திநாயக்க. லலித் பத்திநாயக்க இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான். அப்ப எதுக்காக இவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டு இப்ப மத்திய மாகாணத்துக்கு மாற்றப்பட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, போலீஸுக்குள்ள வந்து இந்த மாதிரி பதவி மாற்றங்கள் நடக்கிறது சாதாரண தானே என்று கேட்டீங்கன்னு சொன்னா இது சாதாரணமான மாற்றம் இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமானது. என்னென்னு சொன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் கூட இங்க செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள் கிட்டடியில வந்து போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் இன்னும் ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிராக குற்ற புலனாய்வு பிரிவில் வந்து முறைப்பாடு கொடுத்திருந்தவர் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் போலீஸ் ரகசியங்களை வந்து வெளியில சொன்னார். அதோட ஒரு ஊடகவியலாளர் ஒரு ஆளோட கதைச்சு அவரோட கதைச்சு அந்த ஒலிப்பதிவெல்லாம் வெளியாகி இருந்தது. எனவே அப்படி குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கு எதிராக முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி, அவர் வேறு யாரும் இல்லை, அவர்தான் இவர் லலித் பத்திநாயக்க, அவர்தான் இவர். எனவே அவருடைய பதவிதான் இப்பொழுது பறிக்கப்பட்டு மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பாக அவர் நியமிக்கப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் வெளியாகியுள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்ப நீங்க பார்க்குற இந்த வீடியோ இன்றைக்கு இணையதளம் முழுக்க மிகவும் வைரலாக பரவி கொண்டிருக்கிற ஒரு வீடியோ. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த ஒரு 46 வயதுடைய பெண், இவ வந்து தன்னுடைய கார்ல வந்து போய் கொண்டிருக்கிறா. கார்ல போய் கொண்டிருக்கக்குள்ள வந்து ஒழுங்கான முறையில வாகனம் ஓடையில, கார் ஓடையிலன்னு சொல்லி ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடி இருப்பா போல இருக்கு. அப்ப டிராஃபிக் போலீஸ் வந்து மறிச்சிருக்கணும் நிக்க சொல்லி. இவ வந்து நிக்காம அடிச்சு பிச்சு கொண்டு போயிருக்கிறா. நீங்க மறிச்சா நான் நிக்கணுமாண்டி போட்டு போயிருக்கிறா. போவ போலீஸ் பின்னால துரத்தி கொண்டு போயிட்டு வேறொரு இடத்துல வச்சு, கடுவலை என்று சொல்லப்படுற இடத்துல வச்சு மறிச்சிருக்குது. மறிச்சு போட்டு லைசன்ஸ் எல்லாம் செக் பண்ணி ஏன் நிக்காம போனீங்கன்னு சொல்லி கேட்கும் தானே போலீஸ். கேட்கும்போது வாக்கு வந்து கோவம் வந்துட்டு இவ வந்து கத்தி சத்தம் போட்டு சொல்லிக்கிறா என்னன்னு சொன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு ஆளோட பேரை சொல்லி, கொடி துவக்கு என்று சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரியின் பேரை சொல்லி, அவருடைய தங்கச்சி தான் நான், நான் யார் தெரியுமா, என்னை எப்படி நீங்க மறைக்க முடியும் என்று சொல்லி பெரிய சத்தம் போட்டு போலீஸோட எல்லாம் பிரச்சனை பண்ணி கடைசியில் வந்து இப்போ கைது செய்யப்பட்டு கம்பஹா நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டு இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் இருக்க சொல்லி நீதிபதி உத்தரவு போட்டிருக்கார்.
මේ මට ඔක්කොම ඩොකියුමන්ට් තියෙනවා වාහනේ. ඔයා නිකන් ලැජ්ජ වෙන්න එපා. මේ මගේ ලයිසන් එක ගන්න එපා.
දැන් කරපු වැරද්ද පැහැදිලි කරන්න දෙන්නෙත් නෑ.
මං කිසිම වැරද්දක් කළා නෑ.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, டிராஃபிக் போலீஸ் மறிச்சு டாக்குமெண்ட்ஸை கேட்டால் நின்று டாக்குமெண்ட்ஸை காட்டி போட்டு போறதான் முறை. எனவே போலீஸோட போயிட்டு சண்டை பிடிக்கிறதுலையோ வாய் அடிக்கிறதுலையோ எந்த விதமான அர்த்தமும் இல்லை, எந்த விதமான அர்த்தமும் இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவ வீட்டால வெளியில வரும்போது கொஞ்சம் கூட நெச்சையை பார்த்திருக்க மாட்டா. இன்றைக்கு போலீஸ்ல பிடிபட்டு போய் விளக்கமறியல் இருக்க போறோம்னு சொல்லி நெச்சையை பார்த்திருக்க மாட்டா. அதோட ஒரு போலீஸ் அதிகாரியின் தங்கச்சி என்று சொன்னவா தானே, அதுவும் பொய்யாம். அப்படி ஒரு போலீஸ் அதிகாரியும் இல்லையாம், அவருக்கு வா தங்கச்சியும் இல்லையாம். ஒருவேளை அப்படியே ஒரு போலீஸ் அதிகாரி இருந்து அவருடைய பேர் வந்து கொடித்துவக்கம், அப்படியே ஒரு கொடித்துவக்கு என்று சொல்லி ஒரு அதிகாரி இருந்து அவருடைய தங்கச்சியாக இவா இருந்தா தான் என்ன, ரோட்ல டிராபிக் போலீஸ் மறிச்சா நிக்கத்தான் வேணும், சட்டம் எல்லாருக்கும் சமம். இப்ப இவா வந்து போலீஸ் அதிகாரின்ற தங்கச்சின்றதுக்காக பயங்கர ஸ்பீடா போயிட்டு ஒரு புளிய மரத்துல மோதுறாண்டு வைங்கவன். அப்ப போலீஸ் அதிகாரின்ற தங்கச்சின்றதுக்காக என்ன ஆக்சிடென்ட் நடக்காம விடுமா, அல்லது அந்த கார் வந்து நொறுங்காம விடுமா? இல்ல தானே. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவருடைய உத்தியோகபூர்வமான இல்லத்திலிருந்து வெளியேறுகின்றார். இன்று அவருடைய வீட்டிலிருந்து பொருட்கள் அனைத்தும் ஏற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் ஓரிரு நாட்களில் அவர் முற்றுமுழுதாக அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவாராம். என்னென்னு சொன்னால், கொழும்பில் இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்ஸ் அவென்யூ என்று சொல்லப்படுற இடத்துல தான் அவருடைய உத்தியோகபூர்வமான இல்லம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே இவ வெளியேற வேண்டியிருந்தது. ஆனால் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருந்தவா. ஏன்னு சொன்னால் உடல்நிலை சரியில்லை, அதனால வந்து எனக்கு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் வேணும்னு சொல்லி இப்போ வந்து வெளியேறுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகரவினுடைய கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து சுட்டு போட்டு தப்பி ஓடினவே. அப்போ ஓடும்போது என்ன செய்யணும், ஒரு காட்டுக்குள்ளே கொண்ட மகியங்கன காட்டுக்குள்ளே கொண்ட மோட்டார் சைக்கிளை போட்டுட்டு தப்பி ஓடினதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போன நபர் இருக்கார் தானே, அவருக்கு வந்து 19 வயசாம். அவர் நேற்று என்ன செய்திருக்கு, போலீஸ் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கு. நேற்று 31ஆம் தேதி அந்த எந்த இடத்துல கொண்ட மோட்டார் சைக்கிளை போட்டுட்டு ஓடினாரோ அந்த இடத்துக்கே வந்து கூட்டிக் கொண்டு போயிட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தா மோட்டார் சைக்கிள் அங்கேயே இருந்திருக்குது. அப்போ எடுத்திருக்கணும். எங்கே கொண்ட போட்டுக்காருன்னு சொன்னால், இப்போ வெலிகமல தான் துப்பாக்கி சூடு நடந்தது. அங்கே துப்பாக்கி சூட்டை நடத்தி போட்டு கீழ்ப்பக்கத்தால் தப்பி ஓடி இருக்கணும். இலங்கையினுடைய கீழ்ப்பகுதியால் தப்பி ஓடி கதிர்காம பக்கம் போய் பிறகு கதிர்காமத்திலிருந்து புத்தள என்று சொல்லப்படுற இடத்துக்கு, அதாவது புத்தளம் இல்லை, இது புத்தள என்று சொல்லி இன்னும் ஒரு இடம், அந்த இடத்துக்கு போற ரோட்டால போய் கொண்டு வந்திருக்கணும். அந்த ரோட்டின் வகை வந்து B35 ரோட்ல வந்து அந்த ரோட்ல பெருசா ஆட்கள் வராயணம் நினைச்சு போட்டு அந்த பக்கத்தால போச்சுன்னு முடியாது. அது அடர்ந்த காட்டு பகுதியாம். அதுல போய் கொண்டு கேட்கல அவைண்ட கஷ்ட காலத்துக்கு வந்து மோட்டார் சைக்கிள் வந்து பழுதா போயிட்டுது. அப்ப அக்கம் பக்கத்துல வந்து திருத்துறதுக்கு கடை ஒன்றும் இல்லை, கராஜ் ஒன்றும் இல்லை. அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் யாராவது கராஜ் போடுவீங்க இல்லை தானே. எனவே வந்து அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடையும் இல்லை. அப்ப பேசாம மோட்டார் சைக்கிள் எரிஞ்சு ஓட்டு போவோம்னு சொல்லி போட்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்து கொலையாளியும் தாரக அவரும் அவருடைய மனைவியும் போய் கொண்டு வந்திருக்கணும். இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளில் தனியாக இவர் போய் கொண்டு வந்திருக்காரு, இந்த 19 வயதுடைய இவர். அப்ப அப்புறம் என்ன செய்யணும், மோட்டார் சைக்கிளை கொண்டு ஒரு பத்தைகளை எரிஞ்சு போட்டு மூன்று பேரும் ஒரே மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும் கெக்கிராவைக்கு. அப்ப அந்த காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு மோட்டார் சைக்கிளை எறிய போயிருக்கணும். போன இடத்துல பார்த்தா அந்த காட்டுக்குள்ள இருந்து ஒரு யானை ஒன்று இவர்களை கண்டுட்டு இவர்களை நோக்கி வந்திருக்குது, துரத்த ஆரம்பிச்சிருக்குது. உடனடியாக மோட்டார் சைக்கிளை அந்த இடத்துல பொத்தன்னு போட்டுட்டு பதறி துடிச்சு கொண்டு ஒரே மோட்டார் சைக்கிள் ஏறி தப்பி ஓடிட்டோம். எனவே அடுத்தடுத்து ரெண்டு ஆபத்துக்கள் இவைக்கு ரெண்டு ஆபத்துக்களையும் கடந்து வெற்றிகரமாக கெக்கிராவைக்கு போய் இப்ப கடைசியா பிடிபட்டு உள்ளுக்குள்ளே இருக்கணும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை இன்று வெளியிட்டிருக்கின்றார், இன்று சனிக்கிழமை. என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கைக்குள்ள வந்து போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுது எல்லா பக்கத்துல இருந்தும். இலங்கையை சுற்றி ஃபுல்லாக கடல் தானே, சகல கடல் வழிகளாலேயும் வந்து போதைப் பொருட்கள் உள்ளுக்குள்ள வந்துகொண்டே இருக்குது. அப்போ போதைப் பொருட்களை வந்து இலங்கைக்கு கடத்துறாக்கள் யாருன்னு சொல்லி ஒரு 25 போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், மிக முக்கியமான மிக ஆபத்தான 25 போதைப் பொருள் கடத்தல்காரர்களை தாங்கள் அடையாளம் கண்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இவர்களில் வந்து பெரும்பாலானவர்கள் வந்து சர்வதேச ரீதியாக செயல்படக்கூடியவர்களாம். சர்வதேச ஒரு போதைப்பொருள் வலையமைப்பில் இருப்பினம் போல இருக்கு. அதுல வந்து அநேகமானவர்கள் வந்து பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே சர்வதேச போலீஸ் ஆகிய இன்டர்போல் போலீசுடன் இணைந்து இவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே 25 சர்வதேச மாஃபியாக்கள், போதைப்பொருள் மாஃபியாக்கள் வந்து அவ்வளவு பேரும் சேர்ந்து போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு இலங்கைக்கு வரும்போது இனி அவர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் உள்ளூர்லேயே நிறைய பேர் இருப்பார்கள். எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போதைப் பொருளுக்கு எதிரான இந்த போர் வந்து மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.